அறந்தாங்கி அருகே மீனவ கிராமத்தில் சிற்றலை தைப்பூச கங்கை அபிஷேக திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பாய்மர படகு போட்டியில் அதிமுகவின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கோப்பைகளை வழங்கி சிறப்பித்ததால் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் மகிழ்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த மணமேல்குடி தாலுகா வடக்கு புதுக்குடி மீனவ கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ மாகாளியம்மன் ஆலயத்தில் சிற்றலை தைப்பூச கங்கை அபிஷேக திருவிழாவையொட்டி ஒவ்வொரு வருடமும் பாய்மர படகு போட்டி நடைபெறும். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு நடைபெற்ற பாய்மர படகு போட்டியில் புதுக்கோட்டை, தஞ்சை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறு பாய்மர படகுகள் போட்டியில் பங்கேற்றன. போட்டியை அதிமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி தொகுதியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் பி வெற்றிச்செல்வன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஒரு படகிற்கு ஆறு வீரர்கள் வீதம் தொண்ணூத்தி ஆறு வீரர்கள் போட்டியில் பங்கேற்றனர். ஒரு படகிற்கு ஒரு சொருகு பலகை, ஒரு கடல் பலகை, ஒரு பாய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என விதிகள் வகுக்கப்பட்டிருந்தது. மேலும் போக வர பதினாறு கிலோமீட்டர் தூரம் பந்தய எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. போட்டி தூரத்தை கடக்க வீரர்கள் ஒருவரையொருவர் முந்திக் கொண்டு சென்றது காண்போரை மிகவும் உற்சாகம் அளித்தும் விதமாக இருந்தது. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரொக்கப்பணம் மற்றும் கேடயம் போன்றவை வழங்கப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்ற பாய்மரப்படகின் உரிமையாளர்களுக்கு சிறப்பு பரிசாக அதிமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் பி வெற்றிச்செல்வன் அவர்களால் ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பிலான வெற்றி கோப்பைகள் பரிசாக வழங்கினார். பரிசு வழங்கிய பொழுது அவருடன் கிளைக்கழக செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள் என பலர் உடனிருந்தனர். படகு போட்டியை சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரையோரம் நின்று ரசித்தனர். பத்திற்கும் மேற்பட்ட கோட்டைப்பட்டினம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.